இது சினிமாவில் நடிக்க வந்து முதலமைச்சராக இருந்தால் அப்படின்ற ஒரு தவறான எண்ணத்தில் வந்து நடிகர்கள் வர்றாங்க அது மிகப்பெரிய தவறான உதாரணம் அந்த மாதிரி மக்கள் அவங்க கையில் காட்ட கொடுக்கக்கூடாது அப்படின்னு சீமான் சொல்லுவது அப்படி மாதிரி அதாவது சினிமாவில் நடித்தா நடிகர் ஆயிருவாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் அது நடந்திருக்கு புரட்சித்தலைவர் அவர்கள் சினிமாவில் தான் நடித்தார் அவர் வந்து அரசியலுக்கு வந்தார் அவர் சிஎம் ஆயிருக்காரு அதே மாதிரி புரட்சித்தலைவி அவர்களும் சினிமாவுடைய நடிகையாகத்தான் இருந்து புகழ் பெற்று அதுக்கப்புறம் அவங்களும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சிகள செயல்பாடுகளை செலுத்தி அதுக்கு பிறகு அவங்களும் முதலமைச்சராக இருந்திருக்காங்க அதனால சினிமா துறையின் இல்லை எந்த இருந்து யார் வேண்டுமானாலும் அரசியலுக்கு வரலாங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய விதி அதனால ஒரு இந்திய குடிமானாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே அந்த உரிமை இருக்கு அது இல்லைன்னா சொல்றதுக்கெல்லாம் இங்கே யாருக்கும் அதிகாரமோ உரிமையோ கிடையாது ஆனால் இப்பொழுது வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய செயல்பாடுகள் என்ன அவருடைய அரசியல் செயல்பாடுகள் என்ன மக்களுடைய பிரச்சனைகளுக்கு அவர் எப்படி அந்த அந்த பிரச்சனைகளை கையாளுகிறார் குறிப்பாக கரூரிலே நடந்த கிட்டத்தட்ட நாற்பத்தி ஓரு பேர் அப்பாவி மக்கள் இறந்த பொழுது அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருந்துச்சுங்கிறத பார்த்துதான் இன்றைக்கு பல பேர் பல விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க ஆக மக்களால் அரசியல் என்பது மக்களுக்கானது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர்கள் தான் அதிகாரத்தை கைப்பற்ற வேண்டும் அந்த அதிகாரம் யாருக்கானதுன்னா மக்களுக்கானது அப்ப அந்த மக்களுக்கான பணிகளை செய்து மக்களால நான் ஒரு அமைச்சரா முதலமைச்சராக வரணும்னு நினைக்கக்கூடிய ஒருவர் மக்களுக்கு பிரச்சனைங்கிற பொழுது ஓடி ஒழிகிறது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அந்த அடிப்படை மக்களுடைய பிரச்சனையை மக்களோடு மக்களாக நின்று சந்திக்க திறனற்றவர்கள் அரசியலுக்கு தான் என்னுடைய கருத்து